ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக குஜராத் டைட்டன்ஸ் அணி இன்னைக்கு ஆடி முடிச்சிட்டு, இதில் ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னா குஜராத் அணி வெற்றியை தனதாக்கி கொண்டதுதான். குஜராத் அணிக்கு எதிரான போட்டிகளில் தோல்விக்கான காரணம் குறித்து சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் தெரிவிச்சிருக்காரு. அப்படி என்ன தெரிவிச்சிருக்காருன்னு பார்க்கலாம். குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி முப்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தை தோல்வி அடைஞ்சிக்கு. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய குஜராத் அணி இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்றி முப்பத்தி ஒரு ரன்களை விளாசி இருந்தது. சுப்மன் கில் நூற்றி நான்கு ரன்களுக்கு சாய் சுதர்சன் நூற்றி மூன்று ரன்களும் விளாசி இருந்தார். இதற்கு பிறகு களமிறங்கிய சிஎஸ்கே அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி தொன்னூற்றி ஆறு ரன்கள் எடுத்து தோல்வி அடைந்தது. இதனால சிஎஸ்கே அணி விளையாடிய பன்னெண்டு போட்டிகளில் ஆறு வெற்றி ஆறு தோல்வியுடன் இருக்கிறது. இதனால் பன்னெண்டு புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியல் நான்காவது இடத்தில் உள்ளது. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வேண்டுமென்றால் சிஎஸ்கே அணி அடுத்த இரண்டு போட்டிகளிலும் கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய நிலை உள்ளது. இந்த தோல்வி குறித்து சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தோம்னு சொன்னா, எங்க அணியில ஃபீல்டிங் மோசமாக இருக்கு, மிகவும் எளிதாக பத்து முதல் பதினைந்து ரன்களை ஃபீல்டிங்கில் விட்டு கொடுத்து விட்டோம். திட்டங்களின்படி சரியாக செயல்பட்டோம். ஆனால் குஜராத் அணி மிகச்சிறப்பாக செயல்பட்டிருந்தாங்க. அதிலேயும் சுப்மன் கில், சாய் சுதர்சன் ரெண்டு பேருமே பேட்டிங்கில் அசத்தலான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாட இருக்கிறது சிஎஸ்கே. நிச்சயமா சிறந்த அணியான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக எளிதாக போட்டியாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே அணி வெல்ல போகிறதா ராஜஸ்தான் அணி வெல்ல போகிறதா என்பதை கமெண்ட் பண்ணிருங்க மறக்காம.